அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். நீங்கள் Astro Science Realm YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது? மொத்தம் மூணு பயிற்சிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்குது. முதல்ல மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி, மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி ஆகிய மூன்று பெயர்ச்சிகள் இருக்குங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு சனி பெயர்ச்சியினால் வரக்கூடிய தீய பலன்களை உங்களுக்கு மட்டுப்படுத்தி உங்களை காப்பாற்றவும் நல்ல பெயர்கள் நல்ல பலன்களை கொடுக்கவும் இந்த பெயர்ச்சிகள் இருக்கின்றன. இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுது, சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல சனி பகவான் போகிறார். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருப்பது கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவானுக்கு மூன்று, ஏழு மற்றும் பத்து ஆகிய பார்வைகள் உண்டு. அப்போ அவர் உங்களுடைய ஏழாம் இடத்துலேருந்து மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்போ உங்களுடைய பாக்கியஸ்தானம் அதுதான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தந்தை ஸ்தானம் அதுதான். அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வி ஸ்தானம்னு அதை தான் சொல்லுவோம். ஆக இந்த மூன்று இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதாவது நீங்கள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கான லக்குன்னு சொல்லக்கூடிய பாக்கியம் அது தடைப்படலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முன்ன விட அதிகமான உழைப்பை நீங்கள் போடுற மாதிரி இருக்கும் முதல்ல. ரெண்டாவது, பூர்வீகத்தில் இல்லை சொத்து ரிலேட்டடாக பூர்வீகத்தில் இருந்தால் எதனா பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் த தலை தூக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயே முடிவுகள் எதுவும் இப்போது எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உயர்கல்வி உயர்கல்வியில் க கன்னி ராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சில சில தடைகளும் தாமதங்களும் ஏற்படுத்தலாம். இது எல்லாமே வந்து தாமதம் மற்றும் தடைதானே தவிர உங்களுடைய முயற்சிகள் இன்னும் நீங்கள் வந்து ஐம்பது சதவீதம் போடுற இடத்துல நீங்கள் தொண்ணூறு சதவீதம் போடுற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும். இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னேன், ஏழாம் இடம்ன்றது கலத்திரஸ்தானம். அப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருப்பதனால கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் சிறிது தலை தூக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் வந்து பொறுமையாக செல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த இடத்துல இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னிராசி கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு சிறிது பிரச்சனைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்கிற இடத்துலையும் சிறு சிறு தடைகளும் தாமதங்களும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சனி பகவான் உங்களுடைய பத்தாம் பார்வையாக அவருடைய பத்தாம் பார்வையாக உங்கள் நான்காம் இடத்தை ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பார். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தடைகள், அதாவது உங்களுடைய வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகளும் சிறு சிறு தடைகளும் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் என்ன சொல்ல வர அப்படின்னா, நெடுந்தூர பயணங்களில் நீங்கள் வந்து இரவு நேரத்தில் நீங்கள் செ செல்வது தவிர்த்தல் தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இருந்த வீடு, மனை, வாகனம் அதை அந்த விஷயங்களை அப்படியே கொண்டுட்டு போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படியே கொண்டு போ கொண்டு போகிறது நல்லது. புதிய முயற்சிகள் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்க்கலாம். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு குரு பயிற்சி வருகிறது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல வருது இருக்கிறதுனால உங்களுக்கு தொழிலில் மாற்றங்கள் நிறைய நிகழுங்க. நிறைய பேருக்கு ப்ரொமோஷன்ஸ் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக உண்டு வேலை செய்கிற இடத்துல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு டிபார்ட்மெண்ட் இன்னொரு டிபார்ட்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இது மாதிரிலாம் நம்ம நிறைய நாளாக நீங்கள் வச்சுட்டு இருந்த உங்கள் இதில் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டிப்பாக கைகூடும். அப்புறம் பிள்ளைகள் வழியே உங்களுக்கு சில சில வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டுன்னு சொல்லக்கூடிய அதிக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்குது. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல உடல்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை காட்டிலும் அது வந்து ரொம்ப பாசிட்டிவாக நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா உங்களுடைய குரு பகவானுடைய பார்வையும் ராகு கேதுகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஸ்தானமும் உங்களுக்கு உடல்நிலை மனநிலை ஆகிய இரண்டையுமே வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. அதனால் உடல் அளவிலும் மனநிலை மன அளவிலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இது அத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானால் கொடுக்கக்கூடிய தொந்தரவுகள் இருந்தாலும் அதையும் மீறி நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். அதனால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான் வந்து தொண்ணூறு சதவீதம் நன்மைகளை அளிக்கவே காத்து கிடக்கு. அதனால் வந்து நீங்கள் உங்கள் கோச்சாரத்துலேயும் கிரகங்கள் நல்லா இருந்தால் இத்தனை தடைகளையும் மீறி நீங்கள் வந்து பெருசாக கவலை கொள்ள தேவையில்லை. அதனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு வாட்டி வந்து நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். என்னிடம் ஜோதிடம் பார்க்க விரும்பும் நேயர்கள் contact A S realm at Gmail dot com என்ற முகவரிக்கு நீங்கள் வந்து உங்களுடைய இதுவை கொடுத்தீங்கன்னா நான் மின்னஞ்சலை நான் இதுலேயும் போடுறேன். நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நான் வந்து பார்த்து சொல்வேன். நன்றி, வணக்கம்.